Friends, welcome to my channel. Friends, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான மார்னிங் டயட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்கள் உபயோகிக்கிறது மூலமாக சரீரத்தில் உள்ள அனைத்து கொழுப்புகளையுமே முற்றிலுமாக குறைச்சிடலாம். அதனால் இதை ரெகுலராக சாப்பிட்றதால உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை வரவே வராது. அதே மாதிரி ஆஸ்துமாவால் பாதிக்கப்படுறவங்க, இல்லாட்டி ரத்தம் குறைவாக இருந்தாலும், இல்லாட்டி உடம்புல சக்தி அதிகரிக்கணும்னா, இல்லாட்டி சரும சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டாலும் இது எல்லாத்துக்குமே நல்ல தீர்வை கொடுக்குது. அதனால இது ரெகுலரா ஒரு மாசம் சாப்பிடுறதால உங்க சரீரத்துல எவ்வளவோ எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யுது. அது என்னன்னு நீங்க யூகிச்சு கூட இருக்க மாட்டீங்க. உங்க உடம்புல இது எல்லாத்தையுமே சரி பண்ற ஒரு அற்புதமான சக்தியை கொடுக்குது. எலும்போட பலம் குறைவா இருந்தாலோ, இல்லாட்டி மறுபடியும் மறுபடியும் ஓஞ்சு போறதாலோ, இல்ல எந்த வேலை செஞ்சாலும் டயர்டா இருந்தாலோ, உடல் எடை குறைவா இருந்தாலோ, முடி கொட்டினாலும் இது எல்லாத்துக்குமே சரியான ரெமடி இது. ஆனா இது எப்படி சாப்பிடணும், எந்த வேலையில சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நம்ம முதல்ல எடுத்துக்கிறது கொண்டக்கடலை. இது எங்கனாலும் ஈஸியா கிடைக்குது. அடுத்ததா எடுத்துக்க போறது பாதாம் பருப்பு, அடுத்ததா கிஸ்மிஸ். இந்த மூணையுமே சரியான அளவுல எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சா இது மாதிரி ஒரு அற்புதமான டயட்டே இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி தயார் செய்யணும், எப்படி சாப்பிடணும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 30 கொண்டக்கடலையை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில இரவு முழுக்க ஊற வைக்கணும். அதே தண்ணியிலேயே 5ல இருந்து 6 பாதாம் பருப்பை கூட போடணும். அப்படியே 8ல இருந்து 10 கிஸ்மிஸ் போட்டு ஊற வச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலையை நீங்க நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி தான் பண்ணணும். இதுல இன்னொரு இன்கிரீடியண்ட்டை கூட கலந்துக்கலாம். அது என்னன்னா தேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் தேனை இதுல கலந்துக்கோங்க. இல்லாட்டி மறுநாள் காலையில இந்த தண்ணியில தேன் ஒரு ஸ்பூன் மட்டும் கலந்துக்கோங்க. காலையில வெறும் வயித்துல வாக்கிங் போறதுக்கு முன்னாடி, இல்லாட்டி பிசிக்கல் எக்ஸசைஸ் செய்வீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி நீங்க இந்த மூணையுமே, அதாவது கொண்டக்கடலை, பாதாம், கிஸ்மிஸ் நல்லா மென்னு முழுங்கணும். அதனால நீங்க இந்த ரெமடியை அதிக அளவுல எடுத்துக்க கூடாது. இதே அளவுல காலையில வெறும் வயித்துல சாப்பிடுங்க. அதுக்கு பிறகு மீதமுள்ள தண்ணியை குடிக்கணும். ஒருவேளை நைட்ல இதுல தேனை சேர்க்கறது பிடிக்கலாட்டி காலையில கூட ஒரு ஸ்பூன் தேனை சேர்த்துக்கலாம். நீங்க சுகரால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, இல்லாட்டி டீ குடிக்கிறது பிடிக்கலைன்னா தேனை கலந்துக்காம இந்த தண்ணியை அப்படியே கூட குடிச்சிடலாம். இதை நீங்க ரெகுலரா சாப்பிட்டீங்கன்னா எத்தனையோ அற்புதமான நன்மைகள் கிடைக்குது. இதனால உங்களுக்கு எப்பயுமே சரீரத்துல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குது. அதே மாதிரி விந்து சக்தி வீரியத்துல கூட கம்மியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை ரெகுலரா சாப்பிட்றதால எத்தனையோ விதமான நன்மைகளை கொடுக்குது. முக்கியமா அளவு விஷயத்துல சரியா எடுத்துக்கோங்க. முதல்ல கொஞ்சமா அளவை எடுத்துக்கோங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமா இதோட அளவை அதிகமா எடுத்துக்கோங்க. இதை சாப்பிட்டு அதோட தண்ணி குடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நீங்க ஏதாவது டிஃபனை கூட சாப்பிடலாம்.
இல்லாட்டி நேரடியா மத்தியானம் லஞ்சை கூட சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப பெனிஃபிட்டை கொடுக்குது. இதை நான் ஒரு 1 வீக்குக்கு ட்ரை பண்ணிட்டு இதோட ரிசல்ட்டை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது, தவறாம ட்ரை பண்ணுங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்க அபிப்பிராயத்தை எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சொல்றதுக்கு மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, bye bye friends, thank you.